இப்போ எஸ்ஐஆருக்குள்ள வருவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு வரைய நிறைய தடவை இந்த தீவிர வாக்காளர் திருத்தம் என்பது நடந்திருக்குது. எந்த பிரச்சனையும் இல்லை, நிறைய நடந்திருக்குது. ரெண்டாயிரத்தி ரெண்டுல நடந்திருக்கு, ரெண்டாயிரத்தி நாலுல நடந்திருக்குது. சரி, இப்ப ஏன் வந்து இந்த எஸ்ஐஆர் மீது எல்லாருக்கும் ஒரு சந்தேக கண் இருக்கு அப்படின்னு கேட்டா, இவ்வளவு வேக வேகமாக ஏன் தேர்தல் கமிஷன் இதை கையில் எடுக்க வேண்டும்? டிசம்பர், அதாவது நவம்பர் நாலுல இருந்து டிசம்பர் நாலு வரைய உங்களுக்கு படிவங்கள் கொடுக்கப்படும், அதை பூர்த்தி செய்து திருப்பி கொடுக்கணும். டிசம்பர் நாலுல இருந்து ஜனவரி ஐந்தோ ஆறோ ஏழோ அந்த ஒரு மாத கால இடைவெளியில் திருத்தங்களுக்கான வாய்ப்பு. அதற்கடுத்து ஜனவரியிலிருந்து பிப்ரவரியினுடைய ஆறாம் தேதி வரை, அதாவது அந்த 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 பதிவு செய்யப்பட்டவர்களுடைய வாக்காளர்கள் இவர்கள்தான் என்று ஒரு சாம்பிளை காமிப்பாங்க. பிப்ரவரி ஏழாம் தேதி இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும். ஆக மொத்தம் இதற்கான மொத்த கால அளவு மூணு மாதம் தான். இவ்வளவு குறுகிய காலத்திலே தமிழகத்தில் இருக்கக்கூடிய சற்றேறக்குறைய ஆறு புள்ளி ஐந்து கோடி வாக்காளர்களை ஏன் இவ்வளவு வேக வேகமாக இப்படியான சீர்திருத்தத்தை, இப்படி தீவிர வாக்காளர் திருத்தத்தை செய்ய வேண்டும் என்பதுதான் இங்கே எல்லோருடைய கேள்வியாக நிற்கிறது. காரணம் என்னன்னா, இதற்கு முன்னால் நடந்த எஸ்ஐஆரிலே இரண்டாயிரத்தி இரண்டாயிரத்தி இரண்டு இரண்டாயிரத்தி நாலு சமயங்களிலே நடந்த அந்த எஸ்ஐஆர் மொத்தம் எத்தனை எத்தனை நாட்கள் நடந்துச்சு தெரியுமா? ரெண்டு வருஷம் நடந்துச்சு மொத்தம். இந்த தீவிர வாக்காளர் திருத்தம் என்பது இரண்டாயிரத்தி ரெண்டில் மட்டும் நூத்தி தொண்ணூறு தொகுதிகளிலே, தமிழகத்திலே நூத்தி தொண்ணூறு தொகுதிகள் நடந்துச்சு. அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி நாலுல நாற்பத்தி நாலு தொகுதி நடந்துச்சு. ஆக மொத்தம் இந்த திருத்தங்கள் எல்லாம் செய்து முடிப்பதற்கு ஈராண்டு காலங்கள் ஆனது. இவ்வளவு குறுகிய காலத்தில் இப்படி வேக வேகமாக செய்வதற்கான காரணம், உள்நோக்கம் என்ன என்பது இன்னைக்கு பொதுவான மக்களுடைய கேள்வியா இருக்குது. இது ஒரு புறம் இருந்தா, மறுபுறம் வாக்கு திருட்டு என்பது இன்னைக்கு ஒரு பிரபலமான பேசுபொருளாக சர்வதேச அளவிலே இந்தியாவிலே வாழக்கூடிய, இங்கே வாழக்கூடிய குடிமக்கள் போடக்கூடிய அந்த வாக்கு திருடப்படுகிறது என்கின்ற குற்றச்சாட்டு எதிர்க்கட்சி தலைவர் மூலமாக வைக்கப்பட்டு, அது போகிற போக்கில் வைக்கப்பட்ட குற்றச்சாட்டாக இல்லாமல் ஆதாரத்தோடு நிரூபணமாக இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு ஒருபுறம் நம்மை கதிகலங்க வைக்கிறது. இரண்டு நாட்களுக்கு முன்னால் வெளியே வந்த ஹரியானாவினுடைய எலெக்ஷனுடைய ரிப்போர்ட்ல கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சம் மக்களுடைய வாக்கு திருடப்பட்டிருக்கிறது என்ற தகவலை சொல்கிறார். அப்படி என்றால் அங்கே சராசரியாக எட்டு நபர்களில் ஒரு நபருடைய வாக்கு திருடப்பட்டிருக்குது. இது என்ன தெரியுமா ரொம்ப பெரிய ஒரு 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 இழிநிலையான விஷயம். பிரேசிலிலே இருக்கக்கூடிய ஒரு மாடர்ன் அழகி, பிரேசிலில் நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அழகியினுடைய புகைப்படத்தை வைத்து சற்றேறக்குறைய பத்து வாக்குச்சாவடிகளிலே இருபத்தி ரெண்டு முறை வேறு வேறு பேர்களிலே அதே அம்மாவுடைய போட்டோவை போட்டு அங்கு வாக்கு யாரோ செலுத்தியிருக்கிறார். இப்போ இப்படி வாக்கு செலுத்து ஒன்று, இது ஒரு புறம் என்றால், மறுபுறம் அதே ஹரியானாவில் மூணு புள்ளி அஞ்சு லட்சம் வாக்காளர்களுடைய அந்த பெயர் வாக்குப்பட்டியலிருந்து நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. அவர்கள் பெயர் மொத்தமாக நீக்கப்பட்டிருக்கிறது. இப்ப வாக்கு திரட்டு ஒருபுறம் நடப்பது தேர்தல் கமிஷனுடைய இந்த வேக வேகமான அந்த நகர்வை குறித்து நாம் பலத்த கேள்வியையும் சந்தேகத்தையும் எழுப்பிக் கொண்டே இருக்கிறது. சமீபத்திய பீகாரினுடைய எலெக்ஷனிலே இப்பொழுது நேற்று நடந்திருக்கிறது, ஐந்து மாத காலம், அதாவது எலெக்ஷனுக்கு மிகச்சரியாக அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி பீகாரிலே அங்கே இதே மாதிரி எஸ்ஐஆர் என்ற ஒரு தீவிர வாக்காளர் சேர்க்கை திருத்தம் நடைபெறுது. பீகார்ல எத்தனை மக்கள் இருக்காங்க மொத்தம்? பீகார்ல மொத்தம் எத்தனை வாக்காளர்கள் இருக்கிறார்கள்? சற்றேறக்குறைய ஏழு கோடியே எண்பத்தொன்பது லட்சம் வாக்காளர்கள் இருக்காங்க. இந்த ஏழு கோடியே எண்பத்தொன்பது லட்சம் வாக்காளர்கள்ல இந்த எஸ்ஐஆர் என்ற பெயரில் உள்ளே வந்து நீக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை மட்டும், வாக்கு செலுத்த முடியாது, இவர்கள் தகுதி கிடையாது என்று நீக்கப்பட்டவர்கள் மட்டும் அறுபத்தஞ்சு லட்சம் மக்களை நீக்கியிருக்கிறார்கள். இதுல என்ன விஷயம்னா, நாங்க ஏன் இதுல இதை நான் வந்து நாங்க எஸ்ஐஆர் செய்யறோம் அப்படின்னு சொன்னா, இதுல வந்து இறந்து போனவர்களை நீக்க வேண்டும், அதே மாதிரி இல்லாதவங்க புதுசானவங்களை வந்து பதிவு செய்யணும், அதெல்லாம் முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்றத இதனுடைய முக்கிய காரணமா வச்சிருக்கிறாங்க. ஆனா சுப்ரீம் கோர்ட்டிலே சமூக ஆர்வலர் ஒருவர், யோகிந்திர யாதவ் என்று சொல்லக்கூடிய ஒரு சமூக ஆர்வலர் வழக்கை தொடுக்கிறார். பீகாரிலே இறந்து போய்விட்டார்கள் என்ற பெயரிலே நிறைய நபர்களுடைய வாக்குகள் திருடப்பட்டிருக்கு, அதாவது நீக்கப்பட்டிருக்குது, இவங்கெல்லாம் இறந்து போயிட்டாங்க, இவங்கெல்லாம் இறந்து போயிட்டாங்க என்று நிறைய நபர்களுடைய வாக்குகள் கேன்சல் செய்யப்பட்டிருக்கு, அவங்க எல்லாம் வந்து அவங்களுடைய வாக்குகள் பறிக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டிலே வந்து அவர் நிறுத்துகிறார். எத்தனை பேரை தெரியுமா? ஏழு பேரை நிப்பாட்டிட்டு சொல்றாரு. இந்த ஏழு பேருமே பீகார்காரங்க, இவங்க இறந்து போயிட்டாங்கன்ற பேர்ல இவங்களுடைய வாக்குகள் எல்லாம் திருடப்பட்டிருக்குது, நீக்கப்பட்டிருக்குது என்று சொல்லுகிறார். இதுவெல்லாம் தான் பலத்த சந்தேகத்தை எஸ்ஐஆரின் பின்னணியிலே ஏற்படுத்துது. ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த எஸ்ஐஆர் செய்யவில்லை என்றால் போலியான வாக்காளர்களை நீக்கலன்னு சொன்னா தவறானவர்கள் இந்த ஆட்சி கட்டிலுக்கு மேலே வந்து விடுவார்கள், எனவேதான் நாங்கள் எஸ்ஐஆர் செய்ய போகிறோம் என்று இங்கே தேர்தல் கமிஷன் இந்த எஸ்ஐஆர் வந்து தமிழ்நாடு உட்பட பனிரெண்டு மாநிலங்களிலே எடுத்திருக்கிறது கையிலே. இப்ப நமக்கான கேள்வி என்ன தெரியுமா? போலி வாக்காளர்களை நீக்கவில்லை என்றால் தவறானவர்கள் ஆட்சி கட்டிலுக்கு வந்து விடுவார்கள் என்று நீங்கள் சொன்னால், அப்ப இத்தனை நாள் நடந்த தேர்தலில் போலியானவர்கள் ஆட்சி வாக்கு போட்டுத்தான் தவறானவர்கள் ஆட்சிக்கு வந்திருக்காங்களான்னு கேள்வி வருமா வராதா? இப்ப அடு கடந்த மூன்று தேர்தலில் ஒரு குறிப்பிட்ட கட்சி பெரும்பலத்தோடு ஆட்சியை பிடித்திருக்கிறது. இப்போ எலெக்ஷன் கமிஷன் சொல்ற மாதிரியே போலிகளை நீக்கவில்லை என்றால் தவறானவர்கள் வந்து விடுவாங்கன்னா, இந்த போலிகளை எல்லாம் வச்சு தானே நீங்க ஆட்சிக்கு ஆட்சி கட்டிலுக்கு வந்தீங்க, இப்ப அப்ப மட்டும் அது சரி, இப்ப மட்டும் அது தப்பா என்ற கேள்வி வருமா இல்லையா? அன்பர்களே, மூன்று விஷயத்தை நாம் கவனப்படுத்த வேண்டும். எஸ்ஐஆர் மூலமாக மூன்று விஷயத்தை அழுத்தம் கொடுக்கிறது தேர்தல் கமிஷன். ஒன்று, ஆளும் அரசிற்கு அதிகாரத்தின் வழியாக, தேர்தல் கமிஷனின் வழியாக உதவி செய்வதற்கு நாடுகிறதோ என்கின்ற எண்ண ஓட்டம் எழுகிறது. இரண்டாவது, கோடிக்கணக்கான வெளி மாநிலத்திலிருந்து வந்திருக்கக்கூடியவர்கள், தமிழகத்தை பொறுத்து நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் வெளியே மாநிலங்களிலிருந்து எக்கச்சக்கமான பேர் ஒர்க்கர்ஸா வந்து இருக்கிறாங்க. அவங்களையெல்லாம் அங்க உள்ள சேர்த்து தமிழ்நாட்டிலே புறவாசல் வழியாக ஆட்சியை எப்படியாவது பிடித்து விட வேண்டும், தமிழ்நாடு, கேரளா போன்ற இதர மாநிலங்களுக்குள்ள இப்படியான ஒரு வழியின் வழியாக வந்து பிடித்து விட வேண்டும் என்ற எண்ணப்பாடின் வெளிப்பாடு தான் எஸ்ஐஆர்ஓ என்ற கேள்வி இருக்குது. மூணாவது, யாரால டாக்குமெண்ட்ஸை கொடுக்க முடியாதோ அவங்கெல்லாம் என்ன செய்வாங்க? இப்ப எல்லாரிடத்திலும் பாஸ்போர்ட் இருக்குமா? ஏழு புள்ளி எண்பத்தொன்பது லட்சம் பீகாரிகள் வாக்காளர்கள், அவங்கள மொத்தம் சுப்ரீம் கோர்ட் சொன்னது என்ன தெரியுமா? அவங்கள மொத்தம் எத்தனை பேர்கிட்ட பாஸ்போர்ட் இருந்துச்சு தெரியுங்களா? ஏழு புள்ளி எண்பத்தொன்பது லட்சம் வாக்காளர்களிலே வெறும் இருபத்தாறு லட்சம் பீகாரிகள் இடத்தில் மட்டும்தான் பாஸ்போர்ட் இருக்கு. அப்ப கிட்டத்தட்ட என்ன ஆச்சு கணக்கு? இந்த மாதிரியான ஆவணங்களை நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று நிர்பந்தித்தால் எத்தனை நபர்களுடைய வாக்குகள் பறிபோகும் என்கின்ற கேள்வி இங்கே நமக்கு எழுகிறது. இப்படியான பல சந்தேகங்களையும் பல நெருக்கடிகளையும் இது ஏற்படுத்துது. இப்ப நம்ம என்ன செய்யணும் என்ன கேட்கறது புரியுது. மொதல் விஷயம், நாம் தயாரிப்போடு இருக்க வேண்டும். முதலில் நம்மால் முடிந்த அளவிற்கு வல்ல அல்லாஹ் சொல்வதை போன்று அஇத்து லஹும் மஸ்ததஅதும் மின் குவ்வா, உங்கள் சக்தியை நீங்கள் திரட்டிக் கொள்ளுங்கள். நீங்கள் சக்தியை திரட்டி கொண்டீங்கன்னா உடல் நல்லா போய் நீங்க எக்ஸசைஸ் பண்ணி நல்ல உடம்ப நல்ல ஜிம்முன்னு வச்சுக்கோங்க அப்படின்லாம் இல்லை. அது மட்டும் செய்தி இல்லை. இங்க நீங்கள் சட்ட ரீதியாக, அறிவு ரீதியாக உங்கள் சமூகத்தை இணைக்கக்கூடிய விஷயத்திலே, சமூகத்திற்கு நெருக்கடி என்று வரக்கூடிய சமயத்திலே நீங்க உங்களுடைய போராட்டத்தினுடைய வியூகத்தை, சட்ட ரீதியான போராட்டம், மக்கள் ரீதியான போராட்டம், இதற்கு எதிராக நீங்கள் களமாடுவதை நீங்கள் முதலில் கையில் எடுத்துக் கொள்ள வேண்டும். இரண்டாவது விஷயம் என்ன தெரியுமா? ஆக்கப்பூர்வமான விஷயங்களை பொதுமக்களுக்கு இதை சொல்ல நிறைய பேருக்கு இன்னும் தெரியவே இல்லை. சிட்டியில வாழக்கூடிய பல மக்களுக்கு இது சார்ந்த முழுமையான விளக்கம் போய் சேர்ந்து விட்டதா என்று தெரியவில்லை. இங்கே இப்படின்னு சொன்னா கிராமப்புறங்களில் வாழக்கூடியவர்களுடைய நிலை என்ன? அவங்களுடைய யார்கிட்ட இருக்கும் அவங்க கேட்கக்கூடிய ஆவணங்கள் இருக்குமா இல்லையா? எனவே இது சார்ந்த விஷயங்களை பொதுஜன மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்து கொண்டே இருக்க வேண்டும். மூணாவது விஷயம் என்ன தெரியுமா? வல்ல அல்லாஹ்விடத்திலே இவர்களுடைய சூழ்ச்சிகள் எல்லாம் முறியடிக்கப்படுவதற்கு தொடர்ச்சியான துவாவை நாம் அல்லாஹ்விடத்திலே வைக்க வேண்டும். நான் ஆரம்பத்தில் ஓதிய வசனம், ஃபிரௌனினுடைய கூட்டம் ஒரு தனி மனிதரை பழி தீர்க்க வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கும் பொழுது அந்த தனி மனிதர் எந்த பயமும் இல்லாமல், அரசும் அதிகாரமும் மொத்தமும் சேர்ந்து இருக்கிறது ஃபிரௌனிடத்திலே. அவங்க சேர்ந்து ஒரே ஒரு ஆளை தீர்த்து கட்டு நினைக்கிறாங்க. ஆனா அந்த ஒரு ஆளு தன்னிடத்திலே எந்த ஃபோர்ஸும் இல்லை, எந்த விதமான படைகளும் இல்லை, ஆள் பலம் இல்லை, அதிகார பலம் இல்லை, ஆயுதங்கள் இல்லை. ஆனா அவர் சொன்ன ஒரு வார்த்தை தான் குர்ஆன்ல அல்லாஹ் பதிவு செஞ்சிருக்கான். வ உஃபவ்விது அம்ரி இலல்லாஹ், யா அல்லாஹ், என் விஷயத்தை உன்னிடத்தில் ஒப்படைத்து விட்டேன், நீ பார்த்துக்கொள். நான் உன் மேல நம்பிக்கை வச்சிருக்கேன், நீ என்னை கைவிட்டுறாத. இவ்வளவு அதிகாரத்தோடும் மிருக பலத்தோடும் இருக்கக்கூடிய ஃபிரௌனுடைய அந்த நெருக்கடியிலிருந்து, கஷ்டத்திலிருந்து, அவனுடைய கிடுக்கு பிடியிலிருந்து என்னை காப்பாற்று என்று சொன்னார்கள். அல்லாஹ் சொல்றான், வகாஹுல்லாஹு சய்யிஆதி மா மக்கரு. இந்த மனிதருக்கு எதிராக ஃபிரௌனும் அவனுடைய கூட்டமும் சேர்ந்து என்ன சூழ்ச்சியெல்லாம் செய்தார்களோ எல்லா சூழ்ச்சியிலிருந்தும் அந்த ஒரு மனிதரை நான் காப்பாற்றினேன் அல்லாஹ் சொல்றான். அவர் சொன்ன வார்த்தை, அவர் கேட்ட உளமுருகி கேட்ட பிரார்த்தனை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். எனவே துவாவை இந்த சூழ்ச்சிகள் எதுவும் நடந்துவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி வல்ல அல்லாஹ்விடத்திலே நாம் முற்படுத்த வேண்டும். இரண்டாவது, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய மக்களிடத்திலே, நீங்கள் வசிக்கக்கூடிய பகுதியிலே, நீங்கள் இருக்கக்கூடிய தெருவிலே, நீங்கள் இருக்கக்கூடிய மஹல்லாவிலே என்ன மாதிரியான நிலையில மக்கள் இருக்கிறாங்க. இந்த எஸ்ஐஆர் ஒரு ஃபார்மை தூக்கி எனுமரேஷன் ஃபார்மை கொண்டு விட்டு அதிகாரிகள் வரும் பொழுது அதை எப்படி ஃபில் பண்ணி தரணும், அதை எப்படி வந்து மக்களுக்கு எடுத்து சொல்லணும்ன்ற மாதிரியான சிந்தனையில உள்ளவங்க கொஞ்சம் தன்னார்வத்தோடு இணையுங்கள். உங்கள் நம்மிலே பலர் படித்தவர்கள் இருக்கிறோம், நல்ல சமூக விஷயங்களை தெரிந்தவர்கள் இருக்கிறோம், அக்கறையோடு எதிர்காலத்தின் மீது மிகுந்த அக்கறையோடு இருப்பவர்கள் நம்மில பல பேர் இருக்கிறோம். அவங்கெல்லாம் என்ன செய்யணும்னு கேட்டா, உங்க உங்க மஹல்லாக்கள்ல, உங்க உங்க பகுதியில, உங்க தெருக்கள்ல என் ஃபார்ம் நான் கரெக்டா ஃபில் பண்ணி கொடுத்துட்டேன், என் ஒய்ஃபுடைய ஃபார்ம் கொடுத்துட்டேன், எங்க அத்தா அம்மா கொடுத்துட்டேன், ஆளை விட்டா கதி முடிஞ்சு போச்சு, நான் போயிட்டு வரேன்னு போயிடக்கூடாது. உங்களை சுத்தி இருப்பவர்களுடைய நிலைப்பாடு என்னன்றதை கொஞ்சம் யோசிங்க. நீங்க மட்டும் செஞ்சா போதுன்ற அந்த நிலையிலிருந்து மாறி கொஞ்சம் உங்களை சுத்தி இருப்பவர்கள், உங்களுடைய உறவு, உங்கள் நட்பு வட்டாரம், உங்கள் பகுதியில் இருக்கிறவங்க, குறிப்பா உங்க ஜமாத்துல, உங்க மஹல்லால, உங்க பள்ளிவாசல்ல வரக்கூடிய தொழுகையாளிகள், பள்ளிவாசலுக்கு கீழே இருக்கக்கூடிய மக்கள், அந்த ஜமாத்துல இருக்கக்கூடிய மக்கள், அவங்களுடைய நிலையா என்ன? ஒரு ஜமாத்தை எடுத்துக்கிட்டா குறைஞ்சபட்சம் ஒரு ஐநூறு குடும்பம் இருக்கும், அல்லது ஒரு நூத்தம்பது இருநூறு குடும்பம் இருக்கும். அந்த இருநூறு குடும்பத்துல எத்தனை வாக்காளர் இருப்பாங்க? அவங்க குறித்து கொஞ்சம் சிந்திங்க. ஒரு மஹல்லால ஒரு பத்து பேர் வந்துட்டாங்கன்னு சொன்னா, ஒரு மஹல்லால ஒரு பத்து தன்னார்வலர்கள் உருவாகிட்டாங்கன்னு சொன்னா, அல்லாஹ்வின் அருளால் அந்த மஹல்லாவினுடைய விஷயத்தை இந்த எஸ்ஐஆர் உடைய ஃபார்மை கிளியர் பண்ணி கொடுக்கறதும் சரி, அதை ஃபில் பண்ணி தர்றதும் சரி, அது சார்ந்த சந்தேகங்களுக்கு தெரி தெரிந்தால் பதில் சொல்வது, தெரியாவிட்டால் அதில் குறித்து உண்டான அறிஞர்களிடத்தில் கேட்டு விளக்கம் கொடுப்பது போன்ற விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் எடுங்க. எனவே இதையெல்லாம் நாம் கொஞ்சம் விழிப்போடு செய்தால், ஒரு மாத காலம்தான் கேப் இருக்கு. நம்ம செய்ய வேண்டியது அந்த ஃபார்மை வாங்கி ஃபில்லப் பண்ணி கொடுக்கணும். எப்படி செய்யணும்? ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஓட்டு போட்டவங்க அதுக்கான ஒரு ஃபார்மேட் இருக்குது. ரெண்டாயிரத்தி ரெண்டுல யார் வாக்கு செலுத்தலையோ அவங்க செய்யறதுக்கான ஒரு முறை இருக்குது. இது சார்ந்த விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கு சமூக வலைதளங்கள்ல அதிகமாக பகிரப்பட்டு கொண்டே இருக்குது. சமூக வலைதளங்களை பயன்படுத்துபவர்கள் பார்த்து தெரிந்து நம்முடைய அந்த ஃபார்மை ஃபில் பண்ணிடுறோம். அது பக்கமே போகாதவங்க, அதை பத்தி எந்த நாலேஜுமே இல்லாதவங்க, அது சம்பந்தமா எந்த ஒரு புரிதலும் இல்லாதவங்க என்ன செய்வாங்க? எனவே அன்பான சகோதரர்களே, இதையெல்லாம் கருத்தில் கொண்டு நாமும் இந்த படிவத்தை பூர்த்தி செய்து அடித்தல் திருத்தல் இல்லாமல் ஒப்படைப்பது இது ரொம்ப முக்கியமானது. அதோடு சேர்த்து நம்மை சுத்தி இருக்கக்கூடிய மக்கள், ஒரு மஹல்லால ஒரு எப்படி ஒரு இருபத்தஞ்சு வாலிபர்கள் இருக்கிறாங்கன்னு சொன்னா, ஒரு வாலிபர் என்ன செஞ்சு கொள்ளலாம் செஞ்சு கொள்ளலாம் ஒரு பத்து நபருக்கு பொறுப்பெடுத்துக் கொள்ளலாம்.
ஒரு பத்து நபருக்கு அவர் பொறுப்பெடுத்துக் கொண்டால் இருபத்தஞ்சு இன்ட்டு பத்து ஏகதேசம் இருநூத்தி ஐம்பது நபர்களுடைய அந்த வாக்குகள் எல்லாம் அந்த படிவங்கள் எல்லாம் பூர்த்தி செய்வதற்கு அது ஒரு ஏதுவாக இருக்கும். எனவே இந்த விஷயங்களை எல்லாம் கவனத்தில் கொண்டு வர இருக்கக்கூடிய நாட்கள் இந்த இந்த நாலு நாள் கடந்து போச்சு, இன்னும் ஒரு இருபத்தைந்து இருபத்தாறு நாட்கள் இருக்கிறது. ரொம்ப கவனத்தோடு அந்த படிவத்தை பூர்த்தி செய்து கொடுங்கள். அடுத்து செய்ய வேண்டிய விஷயம், அடுத்த டிசம்பர் நாலுல இருந்து ஜனவரி ஆறோ ஏழுக்குள்ளேயோ உங்களுடைய திருத்தங்கள் எதுவும் இருக்குமேயானால் அது சம்பந்தமான விஷயங்களிலே முயற்சி செய்வது, அதற்கு சம்பந்தமான விஷயங்களை கொண்டு போய் அந்த டாக்குமெண்ட்ஸை கொண்டு போய் கொடுக்கிறது கொள்றது இது. அதற்கடுத்து வரைவு வாக்காளர் பட்டியல் வந்த பிறகு நம்முடைய ஓட்டு இருக்கிறதா என்பதை கன்ஃபார்மா பார்த்து தெரிந்து கொள்வது கடமை. நீங்கள் ஏதோ ஒன்று சில சமயங்களில் தாலுகா ஆஃபீஸுக்கு போகணும், கலெக்டர் ஆஃபீஸுக்கு போகணும், இன்னைக்கு வேண்டாம் நாளைக்கு பார்த்துக்கலாம், இன்னும் ரெண்டு நாள் கழியட்டும் என்பது போன்று நீங்கள் பொடுபோக்காக இருந்தால் வாக்காளர் பட்டியலிலிருந்தே நம்முடைய பெயர் துடைத்து நீக்கப்பட்டுவிடும். நீங்கள் கவனிக்க வேண்டும், இதன் வழியாக என்ஆர்சியை கொண்டு வர போகிறார்கள் என்ற ஒரு விஷயத்தையும் இன்னைக்கு பிரபலமான அரசியல் நோக்கர்கள் பேசிக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். எனவே ரொம்ப விழிப்போடும் ரொம்ப கவனத்தோடும் இந்த விஷயத்தை சமூகம் கையில் எடுத்துக் கொள்ள வேண்டும் என்பதை உங்களிடத்திலே இந்த உரையின் வழியாக மிகுந்த அக்கறையோடு உங்களுடைய கவனத்திற்கு தருகிறேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படியான சிறந்த சிந்தனையோடு சமூக அக்கறையோடு வாழுகிற நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் வழங்கி அருள் புரிவானாக. இன்ஷா அல்லாஹ் நம்முடைய மஹல்லாவை பொறுத்தவரை வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை மாலையிலே அசரிலிருந்து இன்ஷா அல்லாஹ் இஷா வரை உங்களிலே யாருக்கு படிவம் வந்துவிட்டதோ அதை பூர்த்தி செய்ய முடியவில்லை என்றால், அதற்கான வழிகாட்டுதல் தெரியவில்லை என்றால் கட்டாயமாக நம்முடைய பள்ளிக்கு வாருங்கள். அது சார்ந்த நபர்களை வைத்து உங்களுக்கு விரிவான முறையிலே அந்த படிவத்தை பூர்த்தி செய்து கொடுப்பதற்கான ஏற்பாட்டை செய்கிறோம். இந்த டிசம்பர் டிசம்பர் நாலு வரைய ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரத்திலே பள்ளிவாசலிலே ஆட்கள் இருப்பார்கள். வந்து நீங்கள் அதை பூர்த்தி செய்து கொள்ளலாம். இடைப்பட்ட நாட்களிலே, வார நாட்களிலே ஒரு குறிப்பிட்ட இரண்டு நாட்கள் மட்டும் புதன் மற்றும் வெள்ளிக்கிழமை இரவிலே இன்ஷா அல்லாஹ் அதே போன்று மக்ரிப் தொழுகைக்கு பிறகு இங்கே நம்முடைய வாலண்டியர்ஸ் இருப்பாங்க, தன்னார்வலர்கள் இருப்பாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் வந்து அதை அந்த ஃபார்மை முழுவதுமாக பூர்த்தி செய்து வரக்கூடிய அதிகாரிகளிடத்திலே நீங்கள் தெளிவாக கொடுத்து விடுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் நாம் எடுக்கக்கூடிய முயற்சியை வெற்றிகரமாக ஆக்கி தருவானாக. நம்முடைய வாக்குகளை முழுமையாக செலுத்துவதற்கான வழியை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. ஜனநாயகமும் இந்த நாடும் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய அதிகாரத்தை, வாக்கு என்கின்ற அதிகாரத்தை நாம் இழந்து விடாமல் எல்லாம் வல்ல அல்லாஹ் காப்பாற்றுவானாக. சூழ்ச்சிகளின் மூலமாக குறிப்பிட்ட சமூகத்தையும் தனக்கும் தன் கட்சிக்கும் எதிரான மனநிலையில் இருக்கக்கூடியவர்களை மொத்தமாக துடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு கங்கணம் கட்டி இறங்கியிருக்கக்கூடிய அந்த கட்சிகளையும் அதற்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய அதிகாரிகளையும் அல்லாஹ் தன்னுடைய கண்ட்ரோலிலே, தன்னுடைய நேர்பார்வையிலே பார்த்துக் கொள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிர் தாவா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.